40 ஆண்டுகளுக்கு பின்னர் தமிழில் ரீமேக்கான தெலுங்கு திரைப்படம், அது என்ன திரைப்படம் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். 1941ஆம் ஆண்டு தயாராகி 1942ஆம் ஆண்டு வெளியான தெலுங்கு படம் பாலநாகம்மா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் என்.டி. ராமாராவ், அஞ்சலி தேவி நடித்திருந்தார்கள். அதே திரைப்படத்தை 40 ஆண்டுகளுக்கு பிறகு அதே பெயரில் தமிழ் மற்றும் தெலுங்கில் ரீமேக் செய்தார்கள். இந்த திரைப்படத்தை இயக்குனர் சங்கர் இயக்கியிருந்தார். மாயாஜாலங்கள் நிறைந்த பேண்டசி படம் இது. நடிகர் சரத்பாபு கதாநாயகனாக நடித்திருந்தார். நடிகை ஸ்ரீதேவி பாலநாகம்மாவாக நடித்திருந்தார். நடிகை KR Vijaya நாகதேவியாக நடித்திருந்தார். இவர்களை தவிர அசோகன், மஞ்சு பார்கவி, பெண்ணிராடை நிர்மலா, மஞ்சுளா என பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. குறிப்பாக இந்த திரைப்படத்தின் காமெடி காட்சிகள் விரசமாக இருப்பதாகவும் இசைஞானி இளையராஜாவின் மேற்கத்திய பின்னணி இசை கதைக்கு பொருந்தவில்லை என்றும் நடிகர் சரத்பாபுவின் தமிழ் உச்சரிப்பு சரியில்லை என்றும் விமர்சிக்கப்பட்டது. ஆனாலும் நடிகை ஸ்ரீதேவியின் அழகும் நடிப்பும் நடனமும் கொண்டாடப்பட்டது. பாலநாகம்மா என்ற இந்த திரைப்படத்தில் இசைஞானி இளையராஜாவின் பின்னணி இசை விமர்சிக்கப்பட்டாலும் பாடல்கள் ஒரு மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆனது. குறிப்பாக பிலஹரி ராகத்தில் அமைந்த கூந்தலிலே மேகம் வந்து குடி புகுந்தாலோ கவி எழுத என்ற பாடல் இன்றைக்கும் ரசிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.